ரீசெண்டாக siragadikka aasai shooting ஸ்பாட்லேருந்து வெளியான அழகான தருணங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தினம் தினம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களை தேடி வரும், நீங்களும் பார்த்து ரசிக்க முடியும். ரீசெண்டாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட இந்த தருணங்கள் எல்லாத்தையுமே விஜயா ரோலில் நடிக்கிற அனிலா ஸ்ரீகுமார் அவங்க தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Matching matching my self Muthu Meena அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா அவங்க இதை பதிவிட்டிருந்தாங்க. எல்லா ஃபோட்டோஸுமே சூப்பராக இருக்குது. ஆன் ஸ்க்ரீனில் இவங்களுக்குள்ள நிறையா கருத்து வேறுபாடுகள்னால பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்பவுமே ஃப்ரெண்ட்லியாக எல்லோரும் பழகுவாங்க. ஆல்ரெடி நம்ம சில முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்போம், அதுலேயுமே இப்படி தான் இருப்பாங்க. ஆன் ஸ்க்ரீனில் மட்டும்தான் சண்டையெல்லாம். அதே மாதிரி மனோஜா நடிக்கிற sri deva அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இது குறித்த எபிசோடை நம்ம பார்த்துருப்போம். வழக்கம் போல் ஏதோ ஒரு பிரச்சனைன்னா மனோஜை போட்டு முத்து வெளு வெளுன்னு வெளுத்தர்றாரு. ஸோ அந்த மாதிரி தான் ரீசெண்ட் எபிசோட்லேயும் நடந்தது. ஸோ அது குறித்த making வீடியோ தான் இது. siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது ரசிகர்களோட ஒரு குற்றச்சாட்டு. மெயினாக rohiniயை மாட்டி விடாமல் இருக்கிறது ரசிகர்களுக்கு ஒரு கோபத்தை க்ரியேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. rohini சீக்கிரமே மாட்டணும், அதை வச்சு கதைக்களம் மூவ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rohini சீக்கிரமாக மாட்டி விஜயா, முத்து, மீனா எல்லாரும் முன்னாடியும் செமையாக அசிங்க பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற கீழே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம maja tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணி ஆளில் வச்சுக்கோங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.